லிஸ்டில் உங்கள் பேர் இல்லை, தன்னுடைய அந்த ஜனநாயக கடமையை நிலைநாட்ட முடியலை அப்படின்ற அந்த வருத்தத்தில் அழுதுகிட்டே போகிறாங்க.
என்ன வாங்க சொல்றாங்க?
என்ன காரணம்னு சொல்லல.
ஆ, ரொம்ப வருத்தமா இருக்குது.
ஆனா வருத்தமா இருக்கு.
ஓட்டு போட முடியல, வருத்தமா இருக்குது.
மக்கள் யாருமே அண்ணாமலைக்கு ஓட்டு போட மாட்டாங்க, தாமரை சின்னத்துக்கு போட மாட்டாங்க அப்படின்றது உறுதியாக தெரிந்து விட்டது. அப்போ தெரிந்த அந்த இடத்துல எப்படியாச்சும் இவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கு மேலான மக்களுக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த உரிமையை.
இஸ்லாமியர்கள் ஓட்டு நிறைய நீக்கப்பட்டிருக்கு. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வட்டத்தில் ஆயிரத்தி நானூறு ஓட்டு போன கவுன்சில் எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டவங்க நீக்கப்பட்டிருக்குது. கடையநல்லூரில் ஒவ்வொரு வார்டுலேயும் இரநூறு இஸ்லாமியர் ஓட்டு நீக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரி நான் வந்து ஆத்தென்டிக்காக ஊரை குறிப்பிட்டு, பூத்தை குறிப்பிட்டு, வார்டை குறிப்பிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி அண்ணாமலை சொல்ல சொல்லுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதர சகோதரிகளே, கடந்த பத்தொம்போதாம் தேதி நாடாளுமன்ற தேர்தல் உடைய முதல் கட்டமாக தமிழ்நாடு முழுவதும் வாக்குப்பதிவு நடைபெற்றது. இந்த வாக்குப்பதிவில் தமிழ்நாடு முழுவதும் ஏறத்தாழ அறுபத்தி ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவு நடந்திருக்கின்றது. இந்த அறுபத்தி ஐந்து சதவீத வாக்குப்பதிவில் ஏராளமான புதிய இளைஞர்கள், முதல் முறை வாக்கு செலுத்தக்கூடிய புதிய தலைமுறை, இவர்களெல்லாம் ஆர்வத்தோடு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்யக்கூடிய இந்த தேர்தலில் அவர்களும் ஆர்வத்தோடு பங்கெடுத்திருக்கிறார்கள். கடும் வெயில் என்று பாராமல் வயதானவர்கள், இளைஞர்கள், பெண்கள், ஆண்கள் என்று ஏராளமான மக்கள் அன்றைய தினம் ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு வெயில் என்று கூட பாராமல் தன்னுடைய வாக்குகளை செலுத்த வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு மக்கள் வாக்குச்சாவடியை நோக்கி அலையலையாக வந்த காட்சிகளை நாம் எல்லாம் பார்த்தோம். அப்படி வரக்கூடிய அந்த மக்களில் ஏராளமானவர்கள் வெளி ஊர்களிலே பணி செய்யக்கூடியவர்கள், வெளிநாடுகளிலே பணி செய்யக்கூடியவர்கள், தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் என்கின்ற காரணத்திற்காக தன்னுடைய பணிகளையெல்லாம் விட்டுவிட்டு அதிகமான பொருளாதாரத்தை செலவு செய்து பயணம் செய்து அவரவருடைய சொந்த ஊரில் வந்து வாக்கு செலுத்தக்கூடிய கடமையை அவர்கள் நிலைநாட்டக்கூடியதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி தன்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்று மக்கள் வாக்குச்சாவடியை நோக்கி செல்லும் பொழுது தமிழ்நாட்டிலே சென்னை, கோவை இன்னும் பல பகுதிகளில் லட்சோப லட்ச மக்களுக்கு ஓட்டு போட முடியாமல், தன்னுடைய வாக்குகளை செலுத்த முடியாமல் ஏமாற்றத்தை சந்தித்ததை இன்றைக்கு இந்த தேர்தலிலே நம்மால் பார்க்க முடிகின்றது. கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த தேர்தலிலே வாக்கு பதிவு பண்ண அதே நபர்கள் மறுபடியும் இந்த தேர்தலில் தன்னுடைய வாக்கை செலுத்த வேண்டும் என்பதற்காக போகும் பொழுது வாக்குச்சாவடியில் அந்த மக்களை சந்திக்கும் பொழுது என்ன ஏமாற்றத்தை சந்திக்கிறார்கள் என்று சொன்னால், உங்களுடைய பெயர் லிஸ்டில் இல்லை, நீங்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி லட்சோப லட்ச மக்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இல்லாத ஒரு நிலையை இந்த தேர்தலிலே நாம் புதிதாக பார்த்தோம். ஏதோ ஒரு பூத்தில் ஒருவர் இருவர் அவருடைய பெயர் வரலை அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கும், ஒரு கவனக்குறைவு நடந்திருக்கும், ஒரு சின்ன மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு நாம் ஏற்றுக்கலாம். ஆனால் கோவை அந்த பகுதியில் ஒரு லட்சத்திற்கு மேலான மக்களுக்கு அவர்களுடைய அந்த வாக்கு பதிவில் அவருடைய பெயரே இல்லாமல் போன காட்சிகளை இன்றைக்கு பார்க்க முடிந்தது. சென்னை போன்ற நகரங்களிலும் மயிலாப்பூர் என்று சொல்லக்கூடிய பகுதியில் இன்னும் ஏராளமான பகுதிகளிலே மக்கள் வாக்கு செலுத்துவதற்கு வரும் பொழுது வாக்கு செலுத்த முடியாது, உங்கள் பெயர் வந்து லிஸ்டில் இல்லை அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பக்கூடிய காட்சிகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடக்கக்கூடிய இந்த தேர்தலிலே முதல் கட்டமாக தமிழகத்தில் நடந்த அந்த வாக்குப்பதிவில் நாம் பார்க்க முடிந்தது. இதற்கு என்ன காரணம்? தேர்தல் ஆணையம் இதற்கு ஒரு பதில் சொல்லணும். ஏன் அவருடைய பெயர்கள் அந்த பட்டியலில் வரவில்லை? அப்படி வரவில்லை என்று சொன்னால் ஏதேனும் ஒரு தவறு நடந்திருந்தால் தேர்தல் ஆணையம் என்ன செய்யணும்? அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி மாதிரி கொடுத்து நாம் இதை சரி செய்து மறுபடியும் உங்களுக்கு வாக்கு போடக்கூடிய வாய்ப்பை நாம் ஏற்படுத்துகிறோம் அப்படின்ற ஒரு உத்தரவாதம் தரணும். ஆனால் எந்த ஒரு நிலைக்கும் இந்த தேர்தல் அதிகாரிகள் எதற்கும் ஒரு பதில் சொல்லலை. இத்தனை லட்சம் மக்கள் இன்றைக்கு தன்னுடைய வாக்குகள் பதிவு செய்யாமல் மனமுறிஞ்சி போகக்கூடிய நிலைமை பார்த்தார்களே. ஒரு அறுபது வயது வயதான மூதாட்டி கடும் வெயில் என்று பாராமல் கூட தன்னுடைய அந்த ஜனநாயக கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வாக்குச்சாவடியை நோக்கி தன்னுடைய அந்த வாக்கு அட்டையை எடுத்துக்கொண்டு அந்த பூத்துக்குள்ளே போகும்பொழுது அந்த அட்டையை காமிச்சு நான் ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுடைய ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை, நீங்கள் போட முடியாதுன்றாங்க.
இதேபோல் கோவை சுகுணாபுரம் பகுதியில் வாக்களிக்கச் சென்ற மூதாட்டியின் பெயரும் வாக்காளர் பட்டியலில் இல்லை. மகளிர் உரிமை தொகை உள்ளிட்ட அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பெறும் தனக்கு வாக்குரிமை இல்லை என்பதை அறிந்து மூதாட்டி குர்ஷித் பீவி கண்ணீர் விட்டு கதறி அழுதார்.
இப்ப வந்து எனக்கு கேன்சர்னு சொன்னா என்ன வாங்க சொல்றாங்க.
என்ன காரணம்னு சொல்லல, ஆனா வருத்தமா இருக்கு.
ஆ, ரொம்ப வருத்தமா இருக்குது. ஓட்டு போட முடியல, வருத்தமா இருக்குது.
அறுபது வயது மூதாட்டி வந்து கேட்குறாங்க, போன தேர்தலில் நான் வாக்கு பதிவு பண்ணினேன், இத்தனை வயசாச்சு, நான் ஒவ்வொரு தேர்தலிலும் என்னுடைய வாக்கை நான் பதிவு பண்ணுவேன், அது என்ன இந்த வருஷத்தை இந்த தேர்தலில் மட்டும் புதுசாக இல்லைன்றீங்க, நல்லா தேடி பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அங்கே இருக்கக்கூடியவர்கள் தேடி பார்த்து மறுபடியும் சொல்கிறாங்க, இல்லை உங்கள் பேர் இல்லை லிஸ்ட்டில், லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொன்னால் நீங்கள் ஓட்டு போட முடியாது அப்படின்னு சொல்லி அனு திருப்பி அனுப்பும் பொழுது அந்த அறுபது வயது இருக்கக்கூடிய மூதாட்டி தன்னுடைய அந்த ஜனநாயக கடமையை நிலைநாட்ட முடியலை அப்படின்ற அந்த வருத்தத்தில் அழுதுகிட்டே போகிறாங்க. தன்னுடைய பேரனோடு வந்த அந்த மூதாட்டி மறுபடியும் பேரனுடைய பைக்கில் உட்காந்துட்டு கண்ணீர் மழுகு மழுகு அழுதுகிட்டே போகிறாங்க. அப்போ இப்படி ஒவ்வொருடைய கண்ணீருக்கும் மன அழுத்தத்திற்கும் காரணமாக இருந்த இந்த தேர்தல் அதிகாரிகள் இந்த பட்டியலில் பெயர் வராததுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தணுமா இல்லையா? எந்த ஒரு விளக்கமும் சொல்லலை, எந்த ஒரு தெளிவுபடுத்தக்கூடிய நிலையும் அவர்கள் செய்யக்கூடிய நிலையை நம்ம பார்க்க முடியலை. காரணம் என்ன? இன்றைக்கு ஆளக்கூடிய இந்த பாஜக பாசிச அரசாங்கம் எப்படி இடி, ஐடி என்று சொல்லக்கூடிய இந்த துறைகள் எல்லாம் தன்வசம் கையில் வைத்துக்கொண்டு தாங்கள் எதை விரும்புகின்றோமோ, தாங்கள் எதை செய்ய சொல்கிறோமோ அதை மட்டுமே நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இத்தகைய இந்த இடி, என்ஐஏ போன்ற இந்த துறைகளை எல்லாம் ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறார்களோ, தன்னுடைய தேவைக்கு இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்களோ, அதே போன்று இன்றைக்கு பத்து ஆண்டுகள் இந்த இந்தியாவை ஆழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாசிச பாஜக அரசாங்கம், நரேந்திர மோடியுடைய இந்த தலைமையில் இருக்கக்கூடிய இந்த அரசாங்கம் தேர்தல் கமிஷன் என்று சொல்லக்கூடிய இந்த துறையையும் தன் கைவசம் ஏற்றுக்கொண்டார்கள். நாம் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் செய்யணும் அப்படின்ற மாதிரி தேர்தல் அதிகாரிகளையும் மிரட்டி வைக்கக்கூடிய நிலைதான் இன்றைக்கு நாம் பார்க்க முடிகின்றது. தமிழ்நாட்டில் முதல் கட்டமாக நாடாளுமன்றத்துடைய உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய தேர்தல் ஓட்டு பதிவு செய்யக்கூடிய இந்த நேரத்தில் இவர்களுக்கு அச்சம் வந்து விட்டது, பயம் வந்துருச்சு. அந்த தேர்தல் நடப்பதற்கு முன்னால் பல ஊடகங்கள் சர்வே எடுத்து அதை அவர்கள் வெளியிட்டார்களே, பாஜக வந்து பெரிய ஒரு தோல்வியை சந்திக்கும், இந்தியா கூட்டணி வந்து பெரிய ஒரு வெற்றியை காணும், இத்தனை இடத்துல திமுக தமிழகத்தில் ஜெயிக்கும், பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கருத்து கணிப்புகள் இவர்களுக்கு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால் அச்சம் ஏற்பட்டுடுச்சு. நாம் தோல்வியை சந்திச்சிருவோமே, ஒரு சீட்டு கூட ஜெயிக்க மாட்டோம்னு சொல்கிறாங்களே, அப்போ நாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி எப்படி கடந்த பத்து ஆண்டுகளாக இரண்டு தேர்தல் எப்படி இவர்கள் பல தில்லுமுள்ளுகள் இதையெல்லாம் செய்து இவர்கள் வெற்றியை கண்டார்களோ அதே போன்று ஏதாச்சும் இந்த தேர்தலையும் நம்ம பண்ணணும் அப்படின்ற ஒரு பாணியில் ஓட்டு போடக்கூடிய மக்களுக்கு ஓட்டே போடாத அளவிற்கு அவருடைய பெயரை லிஸ்ட்லேருந்து தூக்குறது. அதுவும் குறிப்பாக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கோவையில் நிற்கிறாரு. அந்த இடத்துல மக்கள் ஓட்டு போட்டு நாம் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. மக்கள் யாருமே அண்ணாமலைக்கு ஓட்டு போட மாட்டாங்க, தாமரை சின்னத்துக்கு போட மாட்டாங்க அப்படின்றது உறுதியாக தெரிந்து விட்டது. அப்போ தெரிந்த அந்த இடத்துல எப்படியாச்சும் இவரை ஜெயிக்க வைக்கணும் அப்படின்றதுக்காக ஏறத்தாழ ஒரு லட்சத்திற்கு மேலான மக்களுக்கு ஓட்டு போடக்கூடிய அந்த உரிமையை லிஸ்டில் பெயர் இல்லை என்று சொல்லி இன்றைக்கு இந்த தேர்தல் கமிஷனை வைத்து பறித்திருக்கிறாங்க.
அவர் தோல்வி தோக்க போகிறாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால் நீதிமன்றத்தை அணுகட்டும். ஸ்பெசிஃபிக்காக சொல்லிட்டோம். நான் சொல்கிறேன், இஸ்லாமியர்கள் ஓட்டு நிறைய நீக்கப்பட்டிருக்கு. ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன், தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட நாற்பது ஐம்பதாவது வட்டத்தில் ஆயிரத்தி நானூறு ஓட்டு போன கவுன்சில் எலெக்ஷன் எம்எல்ஏ எலெக்ஷனில் போட்டவங்க நீக்கப்பட்டிருக்குது. கடையநல்லூரில் ஒவ்வொரு வார்ட்லேயும் இரநூறு இஸ்லாமியர் ஓட்டு நீக்கப்பட்டிருக்குது. இது மாதிரி நான் வந்து ஆத்தென்டிக்காக ஊரை குறிப்பிட்டு, பூத்தை குறிப்பிட்டு, வார்டை குறிப்பிட்டு சொல்கிறேன். அந்த மாதிரி அண்ணாமலை சொல்ல சொல்லுங்கள்.
இப்படி ஒவ்வொரு தேர்தலிலும் தான் வெற்றி பெற வேண்டும், அது வெற்றி எப்படியாக இருந்தாலும் சரி, நாம் என்ன கோல்மால் பண்ணாலும் சரி, நாம் வெற்றி பெறணும் அப்படின்றக்காக ஏதாச்சும் ஒன்று இப்படி பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டு தான் இவர்கள் ஜெயித்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி ஏதாச்சும் ஒன்று பண்ணால் கூட இந்த வாட்டி ஜெயிக்க முடியாது அப்படின்ற ஒரு நிலை தெரிந்த பிறகு பாஜகவுடைய மேல்மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்களிலிருந்து கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வரை எப்படி கிளம்பிட்டாங்கன்னு சொன்னால், மக்களை சந்தித்து தன்னுடைய சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்கக்கூடிய நிலைமை மாறி போய் இப்படி ஓட்டு பட்டியலில் மக்களுடைய பெயர் இல்லாத பட்டியலை தயார் செய்வது, மக்களுக்கு ஓட்டு போடாத அளவிற்கு பிரச்சனைகளை தருவது, மக்கள் வேறு ஒரு கட்சிக்கு ஓட்டு போட்டாலும் அந்த இவிஎம் மிஷினில் தாமரைக்கே ஓட்டு விழுற மாதிரி செட் பண்ணி வைப்பது, இப்படி பல்வேறு விதமான கோல்மால்களை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி செய்தும் கூட இவர்கள் தமிழ்நாட்டில் ஒரு சீட்டும் ஜெயிக்க முடியாதுன்றது ஓட்டு பதிவான பிறகு தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன பிறகு மற்ற மற்ற மாநிலங்களில் இன்னும் தேர்தல் முடியலைல்ல, அந்த மாநிலங்களில் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடக்கூடிய பாஜகவுடைய தலைவர்கள் எந்த அளவிற்குன்னு சொன்னால், ஏதோ இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டம் இருக்கக்கூடிய தலைவர்கள் இப்படி பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை தாண்டி இன்றைக்கு இந்தியாவுடைய பிரதமர் என்று சொல்லக்கூடிய நரேந்திர மோடி அவர்களே எப்படி தன்னுடைய பிரச்சாரத்தில் பேசுகிறார் என்று சொன்னால் முழுமையாக வெறுப்பு பேச்சு. இப்படி மக்கள் மனதில் வெறுப்பை ஏற்படுத்தி விஷத்தை தூவி அப்படிப்பட்ட அந்த விஷத்தில் மக்கள் மனதில் காயத்தை ஏற்படுத்தி அதன் மூலமாக ஓட்டு நாம் பெற்று மறுபடியும் மூன்றாவது முறை ஆட்சி கட்டையில் அமர்ந்து கொள்ளலாம் அப்படின்ற மாதிரி இவருடைய பிரச்சாரங்களை அமைத்து கொண்டார்கள். ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் ராஜஸ்தானில் பேசுகிறாரு நம்ம பிரதமர் மோடி அவர்கள். எப்படிப்பட்ட பேச்சு என்று சொன்னால், இதையெல்லாம் தேர்தல் கமிஷன் கவனிக்காதா? தேர்தல் கமிஷனுடைய விதிமுறையில் இந்த வன்முறை பேச்சுக்கெல்லாம் அனுமதிக்கப்பட்டதா என்பதை தேர்தல் கமிஷன் அவர்கள் யோசிக்கணும். என்ன பேசுகிறாரு? முஸ்லீம்களுக்கு காங்கிரஸ் அரசாங்கம் வந்து இந்துக்களுடைய சொத்துக்களை எல்லாம் எடுத்து தாரை வாய்த்து கொண்டிருக்கிறது. அடுத்த முறை, அதாவது இருபத்தி நான்காம் ஆண்டு காங்கிரஸ் இந்தியா கூட்டணி ஜெயிச்சுன்னு சொன்னால் இந்துக்களுடைய தாலிகளையும், அதாவது இந்து பெண்கள் தாலி அணிவாங்களே, அந்த தாலி இருக்கக்கூடிய தங்கம், அதை வைத்து தான் பேசுகிறார். அந்த தாலியுடைய தங்கத்தை கூட பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை நாம் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்த நாட்டை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் பேசக்கூடியதை பார்க்குறோம். எவ்வளவு ஒரு விஷபத்தனமான பேச்சு பாருங்கள். மக்கள் மனசில் எப்படி விஷத்தை கிளப்பி விடுறாங்க அப்படின்றத நாம் கவனிக்கணும். தாலியை கூட விட்டு வைக்க மாட்டாங்க, அதையும் பறித்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்கன்னு சொல்கிறீங்களே, பிரதமரை பார்த்து நாம் கேட்குறோம், இத்தனை நாள் நீங்கள் கோமால இருந்தீங்களா? முஸ்லீம்கள் மற்றவருடைய சொத்துக்களை அபகரிக்கக்கூடியவர்கள் அல்ல.
மற்றவருடைய தாலியை பறித்து அதில் வாழக்கூடியவர்கள் அல்ல. தன் சொத்தை மக்களுக்கு தாரை வார்த்து தரக்கூடியவர்கள் தான் முஸ்லீம்கள். கொரோனா காலத்தில் பார்த்தீங்களா இல்லையா, நாடு முழுவதும் பொருளாதாரம் இல்லாமல் வருமானம் இல்லாமல் மக்கள் வீட்டிலேயே முடங்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாடு முழுவதும், இந்தியா முழுவதும் முஸ்லீம்கள் செய்த சேவைகள், அவர்களுக்கு மட்டுமென்ன மரத்தில் பணம் காய்ச்சதா? கிடையாது. அவரிடத்தில் இருக்கக்கூடிய தங்க நகைகள்லாம் விற்று அதில் வரக்கூடிய அந்த பொருளாதாரத்தை மக்கள், கஷ்டப்படக்கூடிய மக்களுக்கு உணவு ரெடி பண்ணி அவருடைய சிகிச்சைகளுக்காக இப்படி மக்களுக்கு தான தர்மங்கள் என்ற அடிப்படையில் அந்த கொரோனா காலத்தில் செய்ததை இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் பார்த்து பாராட்டினார்கள். அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் சமீபத்தில் வெள்ளம் வந்தது. அந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இந்திய அரசாங்கம், மோடி அரசாங்கம் அவர்களுக்கு தேவையான பாதிப்பு தொகையை தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் கேட்கும் பொழுது கொடுக்க முடியாதுன்ட்டாங்க. அப்போ கொடுக்க முடியாதுன்னு சொன்ன இவர்கள் நல்லவர்களா? அல்லது வெள்ளம் வந்த உடனே தன் கழுத்தில் கையில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் போய் விற்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு, தண்ணீர் அப்படின்னு சொல்லி செலவு செய்தவர்கள் நல்லவர்களா? உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு. எந்த ஒரு பிரச்சனை இந்த நாடு சந்தித்தாலும் உடனே முஸ்லிம்கள் தன்னுடைய சொந்த பொருளாதாரத்தை செலவு செய்து களத்தில் நின்று மக்களுக்கு உதவி செய்யக்கூடியதை பார்க்குறோம். அப்படி உதவி செய்யக்கூடிய நேரத்தில் முஸ்லீம் என்று பார்ப்பது கிடையாது, இந்துக்கள் கிறிஸ்தவர்கள் என்று பார்ப்பது கிடையாது, எந்த ஒரு மதம், ஜாதி, எந்த ஒரு பிரிவினும் கிடையாது. மனிதநேயம் கொண்டு மனிதனுக்கு மனிதன் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற அடிப்படையில் தான் முஸ்லீம்கள் ஒவ்வொருவரும் இப்படிப்பட்ட உதவிகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் இவர் சொல்றாரு, காங்கிரஸ் இந்தியா கூட்டணி வந்துருச்சுன்னு சொன்னா இந்துக்கள் சம்பாதித்த சொத்துக்களை எல்லாம் அபகரித்து, எந்த அளவிற்குன்னு சொன்னா இந்து பெண்களுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய மங்கள் சொத்து, அதாவது தாலி, அதையும் கழட்டி அவர்களுக்கு முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க. எவ்வளவு ஒரு பொய்! இப்படி பொய்யான பேச்சை வைத்து தான் இவர் இந்த பத்து ஆண்டு காலம் தன்னுடைய ஆட்சியை நகர்த்தி கொண்டிருந்தார். அதே போன்று அடுத்த ஒரு ஐந்து வருடமும் இவர்கள் ஆட்சி கட்டையில் அமர வேண்டும் என்பதற்காக இது போன்ற பேச்சுக்களை, வன்முறை பேச்சுக்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை கண்டிக்கக்கூடிய விதத்தில் தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தில் இருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் பிரதமர் மீது ஏதேனும் ஒரு வழக்கு பதிவு செய்தார்களா? ரூல்ஸ் பேசுகிறாங்களே, என்ன ரூல்ஸு? லிஸ்ட்டில் பேர் வரலன்னா நீங்கள் ஓட்டு போட முடியாது, இது ரூல்ஸுன்றீங்க. இவ்வளவு ரூல்ஸ் பேசக்கூடிய நீங்கள், இவர் வன்முறை பேச்சு தூண்டியிருக்காரு, அப்படிப்பட்ட ஒரு பேச்சு பேசியிருக்காரு, இவருக்கு நீங்கள் வழக்கு போட்டிருக்கீங்களா? எதுவுமே இல்லையே. மக்களுக்கு மட்டும்தான் ரூல்ஸா? யோசிச்சு பாருங்களேன். தேர்தல் தேதி அறிவித்து விட்டால் ஆங்காங்கே பறக்கும் படை, ஃப்ளையிங் ஸ்குவாட் காவல்துறை ஆங்காங்கே நின்று மக்கள் ஒரு மாதம் பணிபுரிந்து வேலை செய்து கொண்டு போகக்கூடிய சம்பளத்தை பாக்கெட்டில் வச்சுட்டு போனால் அவங்கள நிறுத்தி இந்த சம்பள இந்த காசு எப்படி வந்தது, இது உனக்கு எப்படி வந்தது, இதுக்கு ஒரு சான்று கொடு அப்படின்னு சொல்லி மாதம் முழுவதும் உழைத்து சம்பாதித்து கொண்டு போகக்கூடிய மக்களை எல்லாம் தேர்தல் தேதி அறிவித்த பிறகு பல்வேறு ரூல்ஸ் சொல்லி சிரமப்படுத்தினீங்களா இல்லையா? அப்போ இவங்களுக்கு இந்த ரூல்ஸு, ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த சட்டம் எங்கே போச்சு? அப்போ இதை நாம் வன்மையாக கண்டிக்கக்கூடிய ஒரு நிலையை நாம் இன்றைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். அதே நேரத்தில் தேர்தல் வாக்குப்பதிவு செய்யக்கூடிய அந்த மக்களுடைய பெயர் அந்த பட்டியலில் இல்லை என்று சொல்றீர்களே, சொல்லக்கூடிய நீங்கள் இன்றைக்கு பெருமையாக பேசக்கூடியதை நம்ம பார்க்குறோமா இல்லையா? என்ன பெருமையாக பேசுகிறீங்க? இது டிஜிட்டல் இந்தியா, புது இந்தியா, அப்படியே ஒரு பட்டனை தட்டணும்னு சொன்னால் எல்லா லிஸ்ட்டும் அப்படியே வந்துடும், இது மோடி கொண்டு வந்த இந்தியா அப்படின்னு சொல்கிறாங்க. எதை வைத்து சொல்கிறாங்க? டிஜிட்டல் இந்தியா. வேற எதையும் இவர் சாதிக்கலை, ஆனால் பொய் சொல்லுவார். டிஜிட்டல் இந்தியா, நம்ம இதை கொண்டு வந்துட்டோம், அதை கொண்டு வந்துட்டோம். என்ன கொண்டு வந்தார்? அதிகப்படியாக இவர் ஒரு சான்று காட்டுங்க அப்படின்னு சொன்னால் எதை காட்டுவார்? நாம் பார்த்தீங்களே, இன்றைக்கு இந்தியா முழுவதும் கேஷ்லெஸ் இந்தியா கொண்டு வந்துட்டோம். அதாவது பணம், இந்த நோட்டு கையில் நம்ம வாங்குறோம்ல, இந்த பேப்பர் நோட்டு, இந்த நோட்டே இல்லாத இந்தியாவை கொண்டு வந்துட்டாராம். எதை வைத்து சொல்வார்? பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே இது போன்ற அந்த கருவிகளை தான் இவர் மையமாக வைத்து கேஷ்லெஸ் இந்தியா, டிஜிட்டல் இந்தியான்னு பேசுவார். உண்மையிலேயே இவர் கொண்டு வந்த இந்த கேஷ்லெஸ் இந்தியா, டிஜிட்டல் இந்தியாவில் இந்த ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இதன் மூலமாக மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு நன்மை இருக்கா? உருப்படியாக ஒன்று சொல்லுங்களேன், ஏதாச்சும் ஒரு உருப்படியான நன்மை நிச்சயமாக கிடையாது. மாறாக இதில் பல நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய மக்களை நம்ம பார்க்கலாம். ஃபோன்பே, ஜிபே, இந்த பேடிஎம் வந்த பிறகு நிறைய திருட்டுகள் நடக்கக்கூடியதை பார்க்குறோம். திடீர்னு பார்த்தா அக்கௌண்ட்லேருந்து ஒரு லட்சம் போயிடுச்சு, ஃபோனில் ஒரு மெசேஜ் பார்த்தா எப்படிப்பா போச்சு, எப்போவும் நம்ம ஸ்கேன் பண்ணியிருப்போம், அந்த ஸ்கேனை வச்சு திருடுறது. இப்படி இவர்கள் எப்படி மக்களுடைய பணத்தை திருடுவார்களோ அந்த திருட்டுகளை நூதன முறையில் திருடுவதற்காக தான் இந்த கேஷ்லெஸ் இந்தியா என்று சொல்லக்கூடிய இந்த பேடிஎம், கூகுள் பே, ஃபோன்பே எல்லாம் இவர்கள் கொண்டு வந்துட்டு இதைத்தான் பெருசாக பேசிக்கிறாங்க. சரி, இதை நீங்கள் பெருசாக சான்றா பேசுகிறீங்களே, இப்படி ஒரு பட்டன் அழுத்தினா ஒரு ஸ்கேன் பண்ணாலே நம்முடைய பிரச்சனையை முடிஞ்சிடும், நம்முடைய இந்த வேலையை முடிஞ்சிடும்னு சொல்கிறீங்களே. அப்போ இன்றைக்கு பல லட்ச மக்களுடைய பெயர் லிஸ்ட்டில் காணாமல் போய் அந்த மக்கள் பல ஆயிரங்கள் செலவு பண்ணி வேற ஒரு ஊர்லேருந்து கிளம்பி வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து இங்கே ஓட்டு போடக்கூடிய அந்த மக்களுக்கு நீங்கள் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. பல லட்சம் செலவு செய்து வேற ஒரு நாட்டிலேருந்து கிளம்பி வீசா எடுத்து இந்தியாவுக்கு வந்து ஓட்டு போடணும்னு சொல்லி வந்த மக்களுக்கு நீங்கள் ஓட்டு லிஸ்ட்டில் பேர் இல்லைன்னு சொல்லிட்டீங்களே. உங்கள் டிஜிட்டல் இந்தியாவை வச்சு ஒரே ஒரு பட்டனை அழுத்தி அவங்களுக்கு ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அவருடைய இந்த பெயர்லாம் லிஸ்ட்டில் எடுத்து நீங்கள் வாக்கு பதிவு செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஏற்பாடு பண்ணி தரலாமே. இதையெல்லாம் தர முடியாத உங்களுக்கு நீங்கள் எப்படி நாம் நாட்டை முன்னேற்றத்தை கொண்டு போயிட்டோம், டிஜிட்டல் இந்தியா அப்படின்னு சொல்வதற்கு உங்களுக்கு எப்படி மனசு வருது? போய் பேசலாம், ஆனால் இவ்வளவும் போய் அள்ளி அள்ளி வீசக்கூடாது. வெற்றி உங்கள் பக்கம் வரணுன்றதுக்காக எதையெல்லாம் செய்ய முடியுமோ அத்துணை கோல்மால்களும் நீங்கள் இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறீர்கள். எத்தனை துறைகள் உங்கள் கைவசம் வைத்துக்கொண்டு மக்களுக்கு அச்சுறுத்தக்கூடிய பேச்சுக்களை பேசிக்கொண்டு நீங்கள் எத்தனை தில்லுமுல்கள் செய்தாலும் உங்களை அகற்றுவதற்காக இந்திய மக்கள் தயாராகிவிட்டார்கள். அதற்கு முன்னோட்டமாக தான் முதல் கட்டமாக நடந்த தமிழ்நாட்டுடைய இந்த தேர்தல் ஓட்டு பதிவு தமிழ்நாட்டில் எப்படி நடந்ததோ அதே போன்றுதான் ஒவ்வொரு மாநிலத்திலும் இன்றைக்கு வரிசையாக நடக்க இருக்கின்றது. இன்றைக்கு வட மாநிலங்கள் இருக்கக்கூடியவர்கள் பிஜேபிக்கு ஓட்டு போட்டுருவாங்க, முஸ்லீம்கள் ஓட்டு போடலைன்னா கூட அவருடைய ஓட்டு வச்சு ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. நரேந்திர மோடி அவர் உட்பட மனக்கணக்கு போட்டுக்கிட்டு இந்த மாதிரி விஷம பேச்சு நம்ம பேசினா இவர்கள் போட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. இப்படி நினைக்கக்கூடிய நரேந்திர மோடி அவர்களுக்கும் சொல்லிக் கொள்கிறோம், அவருடைய பின்னால் இருக்கக்கூடிய சங்கிகளுக்கும் சொல்லிக் கொள்கிறோம், உங்களுடைய இந்த மனக்கணக்கு இந்த வாட்டி செல்லாது. மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வச்சுக்கிங்க, நீங்களாம் வீட்டுக்கு போக போறீங்க, வீட்டுக்கு போய் நிம்மதியாக இருக்க போகிறது கிடையாது. எந்த டிஜிட்டல் இந்தியா நீங்கள் சொன்னீங்களோ அதே டிஜிட்டல் இந்தியாவில் அடுத்த ஆட்சி அமைந்த பிறகு நீங்கள் சிறைச்சாலைக்கு போவதற்கு தயாராகி விடுங்க. இப்படிப்பட்ட ஒரு செயலைத்தான் நீங்கள் செய்து இந்த நாட்டை பத்து ஆண்டுகளாக முன்னேறக்கூடிய இந்த இந்தியாவை பின்தள்ளி வைத்திருக்கிறீர்கள் என்பதை மக்கள் உணர்ந்து கொண்டு அடுத்தடுத்த கட்டமாக நடக்கக்கூடிய தேர்தல்களிலே உங்களுக்கு மக்கள் சவுக்கடி கொடுக்க போறாங்க. உங்களுக்கு எதிராக வாக்களித்து உங்களுக்கு இந்தியாவிலே எந்த ஒரு தகுதியும் இல்லை என்று விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு நிலை மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் உங்களிடத்தில் பதிவு செய்து தேர்தல் ஆணையத்திற்கு இறுதியாக நாம் ஒரு கண்டனத்தை பதிவு செய்கிறோம். என்ன, யாரெல்லாம் ஓட் லிஸ்டில் பேர் இல்லைன்னு சொல்லி விரட்டினீங்களோ அவர்களுக்கு மறுபடியும் ஓட்டு போடக்கூடிய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி தரணும். இல்லை என்று சொன்னால் அடுத்த ஆட்சி அமைந்த பிறகு இந்த தவறு செய்த தேர்தல் அதிகாரி ஒவ்வொருவர்களுக்கும் நீங்களும் இதற்கு தக்க பதில் சொல்லக்கூடிய நிலை ஏற்படும் என்பதை உங்கள் மத்தியிலே தெரிவித்துக் கொண்டு என்னுடைய இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ISLAM மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.